வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 3.5 ஏக்கர் தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வரணும். நல்ல அருமையான தோப்பு, நல்ல காய்ப்பில் இருக்குது, நல்ல தண்ணி சௌகரியம். 3.5 ஏக்கரு, தனி கிணறு, சர்வீஸு. இந்த சம்மர்லேயுமே பார்த்தீங்கன்னா கிணத்துல தண்ணி மேலாலேயே இருக்குது. இப்போல்லாம் இவ்வளோ இந்த அளவுக்கு வந்து கிணத்துல தண்ணி இருக்கக்கூடிய இடமே எங்கேயும் இல்லை. இந்த இடத்துல நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு இடம். தனி கிணறு, சர்வீஸு, ஒரு போர்வெல் இருக்குது. நல்ல காப்பு, நல்ல சின்ன வயசு மரம். மரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 வயசு அது அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நல்ல அருமையான தோப்பு, நல்ல காப்பு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், விலை குறைச்சி பேசலாம். இந்த ரேஞ்சுக்கு இருக்கிற தோப்புகளில் இன்றைக்கெல்லாம் 55, 60ன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கொஞ்சம் உடனடியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் ரீசனபுளாக சொல்கிறாங்க. டாக்குமெண்ட்டு பக்கா கிளியர் டாக்குமெண்ட், டாக்குமெண்ட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. 3 ஏக்கரா 50 சென்ட், 3.5 ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். நல்ல சமசதுரமான பூமி, தனி கிணறு சர்வீஸு, ஊரடி பூமி. பக்கத்துலேயே ஊர் இருக்குது. பக்கத்தில் ஊர், அப்படியே ஊருக்குள்ளேருந்து அப்படியே வந்து இறங்கிக்கலாம். ஊரடி பூமி, இதுதான் ஊர். ஊர்லேருந்து அப்படியே வந்து உள்ளே வந்துக்கலாம். அப்படியே தோப்புள்ள அப்படியே வழி இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஊரடி பூமியெல்லாம் கிடைக்காது. ஏன்னா ஊருக்கு பக்கத்துலேயே நம்ம குடியிருக்கிறதுனால சேஃப்டியாக இருக்குது. இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு தேங்காய் விழுந்துருக்குது. எப்படி 7 வண்டி 8 வண்டி தேங்காய் விழுகு வெட்டுக்கு. ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல இடம், நல்ல சூப்பரான இடம், நல்ல அளவு வயசு மரம், தனி கிணறு சர்வீஸு. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடம். மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான்.
இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வேறு எந்த விதமான ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.